புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பில் நடைபெறக்கூடிய அறிவுலக பேராசான் தத்துவ தலைவர் தந்தை பெரியார் அவர்களை மிக கீழ்த்தரமாக கொச்சைப்படுத்தி ஆர் எஸ் எஸ் கைக்கூலி சங்கி சீமானை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் பெருமைக்குரிய தோழர் பாவலன் வள்ளுவன் அவர்களே, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டு கண்டன உரையை பதிவு செய்திருக்கக்கூடிய அன்புக்குரிய அனைத்து இயக்கங்களை சார்ந்த தோழர்களே, உரையை எனக்கு பின்னாலும் கண்டன உரையை பதிவு செய்திருக்கக்கூடிய அன்புக்குரிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். பேசி எல்லோருமே இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கத்தை எடுத்து சொல்லியிருக்கின்றார்கள். தன் வாழ்நாளிலே பொது வாழ்க்கைக்கு தன்னுடைய பதினேழு வயதிலே வந்து தொண்ணூத்தைந்து ஆண்டுகள் மூன்று மாதம் ஏழு நாள் இந்த மண்ணிலே உயிரோடு இருந்து இறப்பதற்கு மூன்று நாள் முன் வரையிலும் கூட தமிழ் சமூகத்தின் மீது இந்த பார்ப்பனியம் சனாதனம் சொல்லி வைத்திருக்கக்கூடிய இழிவையெல்லாம் போக்குகின்ற வகையிலே பொதுக்கூட்டத்திலே பேசி, அந்த பொதுக்கூட்டத்திலே பேசும்போதே வயிற்று வலியால் துடித்த நிலையிலேயும் ரத்தம் கக்கக்கூடிய நிலையிலேயும் கடுமையான வயிற்று வலியிலே போராடி கொண்டே இந்த தமிழ் சமூகத்தை மானத்தோடும் அறிவோடும் வைக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையிலே களத்தில் நின்று உழைத்த ஒரே தலைவன் இந்த தேசத்திலேயே தலைவர் பெரியார் மட்டும். தன் வாழ்நாள் முழுக்க எந்த கொள்கையை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் நினைத்தாரோ அந்த கொள்கையை கடைசி இலக்கு வரை இன்று சேர்த்த பெருமைக்குரிய தலைவனுக்கு பெயர் பெரியார். பெரியார் என்ற அந்த பெருமைக்குரிய தலைவன் மட்டும் இல்லை என்றால் இந்த தமிழ்நாடு தொடங்கி பார்ப்பனிய கொடுமையால் பாதிக்கப்பட்ட அத்துணை மாநிலங்களிலேயும் நம்முடைய வாழ்க்கை மிக கீழ்த்தரமான வாழ்க்கையா பறி போயிருக்கு. இன்னைக்கு நாம வேட்டி கட்டிக்கொண்டு தழைய தழைய வேட்டி கட்டிக்கொண்டு நடக்கிறோம், தோளிலே துண்டு போட்டுக் கொண்டு நடக்கிறோம், விதவிதமான உடை நடத்தி கொண்டு நடக்கிறோம். இல்ல, இந்த உடை உடுத்தக்கூடிய உரிமையை தமிழ் சமூகத்திற்கு பெரியார் மட்டும்தான் வாங்கி தந்தார். இதை கேட்கலாம், சீமான் மாதிரி அரைவேக்கத்தனமான குடிகார நாய்கள் எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனா இதற்கு முன்ன எப்படி இந்த சமூகம் இருந்ததுன்னு சற்று சிந்திச்சோ யோசிச்சோ பார்க்கணும் இல்ல. அறிவுள்ளவர்களாக இருந்தா சிந்திச்சு பார்ப்பாங்க, யோசிச்சு பார்ப்பாங்க. அறிவே அற்றவன் எப்படி இருப்பான்னா இந்த நாட்டினுடைய அடையாளம் சீமான். நாம தமிழ்நாட்டுடைய வரலாறை பார்த்திருப்போம், இந்தியாவுடைய வரலாறை பார்த்திருப்போம், அரசியலை பார்த்திருப்போம். ஆனா நாம எங்கேயாவது இப்படி ஒரு அயோக்கியத்தனமான மேடையிலேயே மிக கொச்சையாக ஆபாசமாக பேசக்கூடிய ஒருவனை தலைவன் என்ற முறையில் யாராவது பார்த்திருப்போமா? இந்தியா முழுக்க நாம் வாழ்ந்த காலம் தொடங்கி நமக்கு முன்ன வாழ்ந்த காலம் வரைக்கும் பொது மேடையிலே மிக மோசமாக ஆபாசமாக பேசக்கூடிய ஒருவனுக்கு போய் இந்த நாட்டுல தலைவன். சொந்தமா கட்சிக்கு பேர் வைக்க கூட வக்கில்லாத ஒருத்தனுக்கு பேர் இந்த நாட்டுல தலைவன். சொந்தமா பேர் கூட கட்சி வைக்க வக்கில்ல அவனுக்கு. இந்த மாடு விற்கிற புரோக்கர்கள் துண்டுக்கு கீழே கையை போட்டு எப்படி விலைன்னு பேசுவானோ அந்த மாதிரி ரெண்டு பார்ப்பன புரோக்கர்களை கூட்டிக் கொண்டு போய் அந்த ஆதித்த சொல்லி சாதியை சொல்லி கட்சியை வாங்கிய கீழ்த்தரமானவனுக்கு பெயர் சீமான். அந்த கீழ்த்தரமான மனிதன் யாரை பேசுறா? இந்த நாட்டுல எல்லோரும் சமமா நடக்கணும், இந்த நாட்டுல எல்லோரும் கல்வி கற்கணும், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எல்லாம் இல்ல, எல்லோரும் சமம் என்பதற்காக ஒரு இயக்கத்தை தொடங்கி தன் வாழ்நாளின் கடைசி நொடி வரைக்கும் இந்த மக்களின் மானத்துக்காக உழைத்த தலைவனை ஒரு குடிகாரன் பேசுறாங்கிறது இருக்குல்ல, எதர் எதற்கோ போராட களத்தில் நின்ற பெரியாரியவாதிகளோ அம்பேத்கரியவாதிகளோ மார்க்சியவாதிகளோ தமிழ் தேசிய தோழர்களோ இந்த எச்சகல நாய்க்காக தெருக்களில் நின்று போராடக்கூடிய நிலைமையில இன்னைக்கு மாத்திட்டோம்ல. சராசரியாக மிக கீழ்த்தரமாக ஒருவன் மேடையில பேசுறான். நீங்க தலைவன் இல்ல, சராசரியா மனிதனாக கூட வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு ஆளுக்கு பெயர் சீமான். தமிழ்நாட்டிலே இந்திய தேசிய காங்கிரஸ் வந்தபோது எப்படி இந்த நாடு இருந்ததுன்னா, பத்தொன்பதுகளின் இறுதியில இருபதாம் நூற்றாண்டில வளர்ச்சி வந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டு இறுதியில இந்த நாடு எப்படி இருந்துச்சுன்னா, எல்லா இயக்கங்களும் சீமான்களாலும் கோமான்களாலும் மட்டுமே நடத்தப்பட்டது, அவர்களுக்காகவே நடத்தப்பட்டது. சாமானிய மக்களுக்கான இயக்கத்தை நடத்திய முதல் தலைவன் இந்த தேசத்திலே என் தலைவன் பெரியார் மட்டும்தான். சாமானிய மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக, தெரு கூட்டுகின்ற மக்களுக்காக, சாக்கடை அள்ளுகின்ற மக்களுக்காக, செருப்பு தைக்கின்ற மக்களுக்காக கடைசி வரை களத்தில் நின்று உழைத்தவன் பெரியார். அந்த தலைவரை யாரோடு எதிர் நிறுத்துவதென்று மிக கீழ்த்தரமான யோசனையிலே சீமான் என்ற ஆர் எஸ் எஸ் அடிவருடி புரோக்கர் வழி செய்யக்கூடிய அயோக்கிய எந்த கருத்துக்களை எல்லாம் மக்களிடத்திலே பொய் கருத்துக்களாக சொல்ல முடியும் என்று யோசிச்சு யோசிச்சு தேவர் என்ற அந்த முத்துராமலிங்கம் வாழ்ந்த அந்த மா அந்த மாவட்டத்துக்கு போனா தேவருக்கு பெரியார் வேலை எவ்வளவு பெரிய ஈடு, தேவர் எவ்வளவு பெரிய ஆளு, பெரியார் தேவர் போல செஞ்சார். எங்க நீங்க மதுரை பக்கம் போனா, திருநெல்வேலி பக்கம் போனா பெருமைக்குரிய வஉசி, வஉசி பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? உனக்கு என்ன யோக்கியதை இருக்கு? செல்வ சீமானாக வாழ்ந்த பெருமைக்குரிய தமிழன் வஉசி ஆங்கில வெள்ளையனை எதிர்த்து கப்பல் கட்டுகின்ற பணிகளை ஈடுபட்டு அதன் பிறகு சிறைக்கு போய் கொடுமைகள் அனுபவித்து வெளியில வந்த போது எந்த தேசியவாதியும் அவனுக்கு உதவி செய்யல, எந்த பார்ப்பனியவாதியும் அவனுக்கு உதவி செய்யல, எந்த தமிழ் தேசியவாதியும் உதவி செய்யல. இந்த நாட்டுக்காக தன் வாழ்நாள் முழுக்க சிறையில இருந்து பாடுபட்ட வஉசி என்ற அந்த பெருமைக்குரிய தலைவன் தெரு தெருவாக மண்ணெண்ணெய் வண்டியை இழுத்து கொண்டு போய் தெரு தெருவாக மண்ணெண்ணெய் விநியோகம் செய்து தன் குடும்பத்தை காப்பாற்றினார். உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த சீமான் போன்ற அயோக்கிய நாய்கள் படித்திருப்பார்களா? அந்த எளிமைக்குரிய வஉசியை பத்தி அடுத்தவங்க காசுல ஆட்டை போட்டு லட்சக்கணக்கில் வாடகை கொடுத்து வீடு வச்சிருக்கிற அயோக்கிய இவன் பேசலாமா? யோசிச்சு பாருங்க, அயோக்கிய இவன் பேசலாமா? யாரிடமாவது பொய் சொல்லி வஉசி என்ற பெருமைக்குரிய தமிழன் ஒத்த ரூபா வாங்கி ஒரு தேநீர் குடிச்சிருப்பான்னு சொல்ல முடியுமா? ஆனா இவன் அடுத்தவன் காசுல தான் இன்னைக்கு வாழ்றான். பேசுவது தமிழ் தேசியம், பேசுவது நாட்டு நடப்பு, எங்கள் நாடு என்ன இன்னும் என்ன நீ தனி தனி நாடு என்ன என்ன தனி நாடு? தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழுடைய நாடு இல்லையா? ஏன்னா இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் இருக்கு. எல்லா மாநிலங்களுக்கும் பேரு நாடுன்னு எங்காவது உண்டா? நாடு எந்த மாநிலத்துக்காவது இந்தியாவுல உள்ள மாநிலங்கள்ல பெயர் உண்டா? எந்த மாநிலத்துக்கும் இல்லையே. தமிழ்நாடு என்று தனித்த பெயர் திராவிட இயக்கத்தின் பெருமைக்குரிய தலைவன் பேரறிஞர் அண்ணா தமிழ்நாடுன்னு ஒண்ணு சூட்டி இருக்காருல்ல, இதை விட என்ன தமிழ்நாடு வேணும்? தமிழை பத்தி பேசுவதற்கு என்ன யோக்கியதை உனக்கு இருக்கிறது? இருக்கக்கூடிய ஆபாச சொற்களை எல்லாம் தானே மேடையில பேசியிருக்க. தமிழ் தென்றல் திருவிக்க பெரியாரோடு காங்கிரஸ்ல இணைந்து பணியாற்றிய பெருமைக்குரிய தலைவர் தமிழ் தென்றல் திருவிக்க அவர்கிட்ட போய் பெரியார் யாருன்னு கேளு. அவரை விட யார் பெரியாள்?
மறைமலை அடிகள் தமிழ் கடல், தமிழ் குட்ட கொலை ஒண்ணு மாதிரி இல்ல, தமிழ் கடல் மறைமலை அடிகள். மறைமலை அடிகள் பல்லாவரத்துல இருக்கிறார். பல்லாவரத்துல ஒரு வீட்டுக்கு நம்முடைய பெருமைக்குரிய பொது உடைமை இயக்க தோழர் தோழர் ஜீவானந்தம் போறார். ஜீவானந்தம் போய் மறைமலை அடிகள் வீட்டுல வாசல்ல நின்று ஐயா உள்ள இருக்கீங்களா ஐயான்னு குரல் கொடுக்கிறார். உள்ளே இருந்து மறைமலை அடிகள் என்ன தெரியுமா குரல் கொடுத்தாரா? யாரு போஸ்ட் மேனான்னாரா. இவருக்கு அதிர்ச்சி, என்னடா அவரு தமிழ் கடல், யாரு தபால்காரரான்னு கேட்காம யாரு போஸ்ட் மேனான்னு கேட்கிறாருன்னு வருத்தப்பட்டிருக்காரு. இல்லையா நான் தான் ஜீவா வந்திருக்கேன்னாரா. சரி உள்ள வாங்கினது. உள்ள போகும்போது ஜீவா கேட்டாரா, ஐயா என்னய்யா நீங்க தபால்காரரான்னு கூட கேட்கல, தமிழ்ல ஆங்கிலத்துல போஸ்ட் மேனான்னு கேட்கறீங்களே என்று கேட்ட போதுதான் தமிழ் கடல் மறைமலை அடிகள் சொன்னார், நீங்க உன்னை தப்பா புரிஞ்சிருக்கீங்க, நாம இந்த நாட்டிலே இருந்து அப்புறப்படுத்த வேண்டியது எதுவாக இருக்கும் என்றால் சமஸ்கிருதம் என்ற அந்த பார்ப்பனிய மொழிதான் அப்புறப்படுத்த வேண்டிய மொழி. அதற்கு எதிராகத்தான் நாம தமிழ்ல பேசணும்னு சொல்றோமே தவிர ஆங்கிலம் என்ற உலக மொழிக்காக இல்ல, அந்த மொழியும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று யார் சொன்னார்? தமிழ் கடல் மறைமலை அடிகள் சொன்னார். இப்ப பெரியார் தான் ஆங்கிலம் படிக்க சொன்னார். ஆமா, பெரியார் தான் ஆங்கிலம் படிக்க சொன்னார். உன் பையன் எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்? தமிழ்நாட்டுல பள்ளிக்கூடமே தமிழ்ல இல்ல, தமிழ்ல சொல்லிக் கொடுக்கக்கூடிய பள்ளிக்கூடமே தமிழ்நாட்டுல இல்லைன்னா உன் பையனை முட்டாளா தானே வச்சிருக்கணும். நீ ஏன் ஆங்கில மொழி கல்வியில படிக்க வைக்கிற? ஏன் அவனுக்கு பணம் கட்டி படிக்க வைக்கிற? அரசு பள்ளிகள்லாம் சொல்லி தரதே இல்லையா? நீ எப்படி இந்த நாட்டின் சராசரி குடிமகனாக வாழ்வதற்கு கூட தகுதியற்ற ஒரு மனித பிண்டத்துக்கு பெயர் சீமான். மனித பிண்டம், மூளை இல்லாத முட்டாள். இந்த தேசத்திலே தமிழ் தேசியத்தை பேத்தி மக்களிடத்திலே சாதி ஒழிப்புக்கான களம் தமிழ் தேசியம் என்று சொன்ன முதலும் கடைசியுமான தலைவன் என் தலைவன் பெரியார். பெரியாரை தவிர தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாடு பெயர் வைக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டிலேயே பொது மேடையிலே சொன்ன தலைவன் பெரியார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுலேயே செங்கல்பட்டுல முதல் சுயமரியாதை மாநாட்டை நடத்திய போது அந்த மாநாட்டிலே பெண்களுக்கு கல்வி உரிமை, சொத்துரிமை வேண்டும் என்று சொன்ன தலைவன் பெரியார். இந்தியாவிலே முத முதல் சொத்துரிமை பெண்களுக்கு எங்க கொடுக்கப்பட்டது? இந்தியாவிலே காவல்துறையில பெண்கள் முதல் முதல் எங்க எடுக்கப்பட்டாங்க? இந்தியாவிலேயே வெள்ளைக்கார எடுக்கிறதுக்கு முன்ன பெண்களுக்கு ஆங்கிலேயன் ஓட்டுக்கு ஓட்டு போடலாம் என்ற உரிமையை கொடுப்பதற்கு முன்னே தமிழ்நாட்டிலே தான் முதல் முதல் உலகத்திலேயே பெண்கள் தேர்தலிலே நிற்கலாம், ஓட்டு போடலாம் என்ற உணர்வு வந்தது. அதற்கான சட்டம் வந்தது. அந்த சட்டத்தை தந்தது பெரியார் மூத்த முன்னோடிகளான திராவிடர் இயக்கத்துடைய நீதி கட்சியுடைய பெருமக்கள். அவங்க எல்லாம் செஞ்சதுதான் இன்னைக்கு நாம சுகமா வாழக்கூடிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எதிர் எதிர் முகாம்களில் நிறுத்தி சீமான் என்ற அயோக்கியன் தொடர்ச்சியாக செஞ்சிருக்கார். மிக கீழ்த்தரமாக தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களை பற்றியும் மிக கீழ்த்தரமாக மிக கொச்சைப்படுத்தி சொல்லாத செய்திகளை சொன்னார்கள் என்று அவர் இன்றமும் சொல்லிக் கொண்டிருக்கார்ல. இந்த அயோக்கியத்தனத்தை கேட்பதற்கு தமிழ்நாட்டிலே மான உணர்வோடு இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேரும் களத்திலே நின்று தொடர்ச்சியாக கேட்டுட்டு இருக்காங்க. சில நடுநிலையாக நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய சில அரசியல்வாதிகள் என்ன தெரியுமா சொல்றான்? இல்ல பெரியார விமர்சிக்கவே கூடாதா, அதை பெரியாரை விரும்பல. பெரியார் யார் வேண்டுமானாலும் விமர்சிங்க. விமர்சனம் என்பது வேறு, அவதூறு அழுக்காறு என்பது வேறு, கேவலம் கீழ்த்தரம் என்பது வேறு. பெரியாரை யார் வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். உலகத்திலேயே நான் சொல்றத நம்பாத, உன் அறிவுக்கு ஏத்துக்கிட்டு சரின்னு பட்டா நம்புன்னு சொன்ன தலைவன் உலகத்திலேயே என் தலைவன் பெரியாரை தவிர ஒருத்தன் இல்லை. எல்லாம் நம்பு நம்புன்னு தான் சொன்னான். இந்த சீமான் போன்ற அயோக்கிய பையனும் தான் சொல்ற கதையை நம்பு நம்புன்னு தான் சொன்னான். நான் சொல்றதை நம்பாதடா, உனக்கு ஏத்துக்கணும்னு தோணுனா ஏத்துக்க என்று சொன்ன தலைவன் பெரியார். அப்பேற்பட்ட தலைவனை, தமிழ்நாட்டை தலை நிமிர்த்த தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்த ஒரு தலைவனை ஒரு குடிகார நாய் கீழ்த்தரமாக பேசுவதை இன்னமும் இந்த அரசுகள் அனுமதித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அருள் கூர்ந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அவருக்கும் அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எந்த வேறுபாடும் இல்லை. உலக புரட்சியாளர் சேகுவேரா இருக்கார்ல, நீங்க தொண்ணூறுகள் எண்பதின் இறுதிகள் தொடங்கி தொண்ணூறின் இறுதி வரைக்கும் அமெரிக்க பன்னாட்டு கம்பெனிகள் என்ன தெரியுமா செஞ்சுச்சு? சேகுவேரா அவனுடைய படங்கள் எல்லாம் பனியன்ல, சட்டையில, தொப்பியில, நம்முடைய புத்தக பையில எல்லாத்துலயும் போட்டான். அந்த புத்தகங்கள்லாம் எல்லா இடங்களையும் அந்த படம் எப்படியா இருந்தது எல்லாரும் கேட்டாங்க, ஏன் இப்படி போடுறீங்கன்னு. தமிழ்நாட்டிலேயே அந்த சே பனியனை போட்டுக்கொண்டு சுத்தி வந்துட்டு கேளுங்க யார் அவருன்னு, பேரே நிறைய பேருக்கு தெரியாது. ஒருத்தனை கேட்டா கால் பந்தாட்ட வீரம்மா, ஒருத்தனை கேட்டா பா பாடகருமா, அவனுக்கு யாருன்னே தெரியாது. கடைசியாக அமெரிக்கா என்ன தெரியுமா போட்டான்? சேவுடைய படத்தை. உலக புரட்சியை முன்னெடுத்து அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக நின்று அமெரிக்க அந்த எதிர்ப்பாளர்களை பார்த்து நாயே தைரியம் இருந்தால் என்னை சுடு என்று பெருமையோடு சொன்ன பெருமைக்குரிய புரட்சியாளர் சேவினுடைய படத்தை கால் செருப்பிலே போட்டான் கடைசியா. அவனுக்கும் பெரியார் போன்ற தலைவர் மேடையிலேயே இருந்து கொண்டு பெரியாரையும் பெரியார் மூலமாக ஏற்றுக்கொண்ட பிரபாகரனையும் ஒரு முனியாண்டி விலாஸ்காரன் மாதிரி, இங்க தோழர்கள் சொன்னதும் முனியாண்டி விலாஸ்காரன் மாதிரி கீழ்த்தரமாக ஆக்கி அயோக்கியத்தனத்தை செய்தது சீமானா இல்லையா? அப்பேற்பட்டவன் தமிழ் தேசியம் பேசுவதற்கும் லாயக்கு இல்ல, திராவிடத்தை எதிர்ப்பதற்கும் லாயக்கு இல்ல. எப்பொழுதும் பார்ப்பனர்கள் எந்த வன்முறைக்கும் ஈடுபட மாட்டார்கள் நேரடியாக. அவருடைய வன்முறை எதுவாக இருக்கும் என்றால் நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களை வைத்து நம்மை வீழ்த்துகின்ற முறையை தொடர்ச்சியாக செய்வார்கள். புராணம் தொடங்கி ராமாயணத்துடைய புராணம் தொடங்கி இந்த தமிழ்நாட்டுடைய அரசியல் வரைக்கும் அப்படிதான் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறது. பேரறிவாளர் பெருமைக்குரிய தலைவர் அண்ணல் அம்பேத்கரும், புரட்சிகளை வடிவெடுத்த மார்க்சும், தமிழ்நாட்டு கருத்தியலை முன்வைத்து தமிழுடைய மானத்துக்காக போராடிய தலைவர் பெரியாரும் சொன்ன இலக்கெல்லாம், நீ எந்த இலக்கு என்றால் நீங்க சாமானிய மக்கள் வாழ வேண்டும், சமத்துவமா வாழ வேண்டும். அந்த சாமானியனுக்கான சமத்துவத்தை இந்த மண்ணிலே நிறுவுகின்ற வகையிலே உழைத்த தலைவர் பெரியாரை மிக கீழ்த்தரமாக கொச்சைப்படுத்திய திருவாளர் சீமானை தமிழக அரசு உடனடியாக கைது செய். தமிழ்நாட்டு மக்களே, இப்படிப்பட்ட கீழ்த்தரமான அரசியல்வாதி அரசியலிலே இருந்து தமிழ்நாட்டிலே இருந்து அப்புறப்படுத்தக்கூடிய மனநிலை நீங்கள் பெறுங்கள். இந்த நிகழ்வை, இந்த உணர்வை தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேரும் பெறுங்கள். காரணம், பெரியார் என்பது ஏதோ ஒரு கட்சியின் தலைவர் அல்ல, ஒரு இனத்தின் தலைவர். இந்த இனத்தினுடைய மானத்தை மீட்பதற்காக, இந்த இனத்துடைய தன்மானத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் கீழ்த்தரமான செயல்களை பலர் செய்தாலும் கூட, கீழ்த்தரமான முறையிலே பலர் அவரை கீழ்த்தரமாக பேசினால் கூட, அவற்றையெல்லாம் கடந்து தமிழ் சமூகத்தின் மானத்திற்காக கடைசி வரை களத்தில் என்ற பெருமைக்குரிய தலைவர் பெரியாரை உயர்த்தி பிடிப்போம். பெரியாரை உயர்த்தி பிடிப்பது என்பது நாம் உயர்வோம் என்பதல்ல, இந்த மண், இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் நிலத்தினுடைய நிலம், பலம் எல்லாம் உயர்வதாக அர்த்தம். அப்படிப்பட்ட செயலை செய்வதற்கு தமிழ்நாட்டுடைய இளைஞர்களே, கீழ்த்தரமான இந்த சீமான் போன்ற மிக கீழ்த்தரமான மிக மோசமான நாய்களின் பின்னால் போய்விடாதீர்கள். பெரியார் என்ற பெருமைக்குரிய தலைவனை ஓங்கி உயர்த்தி பிடிப்போம். சீமானை தமிழ்நாடு அரசே நீங்கள் கண்டித்து வையுங்கள், இல்லை அடக்கி வையுங்கள். உங்களால் அடக்க முடியாவிட்டால், அவரை தடுக்க முடியாவிட்டால், பெரியாரின் தொண்டர்களும் பெரியாரின் தோழர்களும் தமிழ் தேசியத்தை நேரடியாக விரும்புகின்றவர்களும் அத்தகைய செயலில் ஈடுபடுவார்கள். நாட்டை வன்முறை களமாக மாற்ற விருப்பமில்லை என்றால் அருள் கூர்ந்து தமிழ்நாடு அரசே அந்த கீழ்த்தரமான நாய் சீமானை கைது செய், சிறையில் அடை என்ற உணர்வை இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் வழங்கட்டும் என்று சொல்லி இந்த சிறப்பான ஆர்ப்பாட்ட நிகழ்வை ஏற்பாடு செய்த புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய ஆவடி நகர பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்தையும் பாராட்டையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நாம தான் காட்டுமிராண்டிகள். ஐநூறு கோடி மக்கள், நானூத்தி ஐம்பது கோடி மக்கள் உள்ள உலகம்னா அதுல நாம தான் காட்டு மிராண்டிகள், கீழ் மக்கள், ஈன ஜாதி மக்கள். ஆம்பளை மாத்திரம் மேல ஜாதி இல்லை, பொம்பளை எல்லாம் விபச்சாரி மக்கள். சாஸ்திரப்படி கடவுள் கட்டளைப்படி எவன் சிந்திச்சா ஆனால மக்களிடத்துல பெரிய வேலை செய்ய வேண்டியது. பத்து கிட்டு போட்டு ஆகாது, மருந்து கிருந்து கொடுத்து ஆகாது, கிழிக்கணும். மேஜர் ஆபரேஷன் பண்ணா தான் நம்ம புத்தி உருப்படி ஆகும்.